நம்ம வந்து தமிழ் சினிமால வந்து Haiku வரிகளை வந்து எப்பவோ கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமா,
அதுக்கு வந்து ஒரு கிரேட் எக்ஸாம்பிள் வந்து இந்த aalankuyil koovum rayilனு சொல்லி அதே கனா கண்டேன் ம் parthuiban kanavu படத்துல
இனிமையான ஒரு பாட்டு, கவிதையான ஒரு பாட்டு. எஸ், அதை வந்து நானும் ரமேஷும் ரீமேக் பண்ணலாம், ரீக்ரியேட் பண்ணலாம், ரீமேக் ரீக்ரியேட் பண்ணலாம்னு சொல்லி ஒரு முயற்சி.
ம் ரீக்ரியேட் பண்ணலாம்னு ஸோ இந்த பாட்டை நீங்க கேட்டீங்கன்னா கவிதை எழுத வந்து ஒரு சிறந்த மொழி தமிழை தவிர வேற எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணுவீங்க.
ட்ரூ, வெரி ட்ரூ.
ம்
விஷுவலைசேஷனுமே வந்து சின்ன வயசுல இருந்து எல்லாரும் பொறுமையா பார்த்து உட்கார்ந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பாட்டு.
ம்
நான் ரெடி. எஸ்,
எஸ், இந்த பாட்டு வந்து Victoria Park Grand Hotel Nuwara Eliya அப்படின்ற இடத்துல தான் வந்து இது ஷூட் பண்ணியிருப்பாங்க. அண்ட் சொல்லலாமா?
சொல்லாமே.
சிகரெட்,
விரல்களுக்கிடையே புது விரல் போலே சில நொடி வாழ்கின்றாராம் விரல்.
வெட்கம்,
இது எனக்கு வராது, அதனால கொஞ்சம்.
கூட்டு போய் நான் விடுறேன் வாங்க.
இது பெண்மை பேசிடும் முதல் ஆசை வார்த்தைதான்.
காதல்.
காதல்.
ம் பாடு பாடு.
ஜோக்கு வேணாம்னு தான் யோசிச்சேன்.
நம் நான்கு கண்ணில் தோன்றுகின்ற ஒற்றை கனவுதான் ஆலாபனை நான் பாடிட அரங்கேறிடும் காதல் இசை.
சூப்பரா இருக்கும் இந்த பாட்டை வந்து நீங்க கேட்டு பாருங்க.
ஆமா,
பார்க்கவும் உங்களுக்கு வந்து அவ்வளோ அழகா இருக்க காரணம் வந்து அந்த மரங்கள், அந்த லொகேஷனாவே உங்களுக்கு நிறைய கிரீனரி எலமெண்ட் இருக்கும்.
யா, ஒரு பசுமை, ரொம்ப பசுமை நிறைந்த ஒரு லொகேஷன்.
பசுமையா இருந்த ஒரு அது
அதுக்கும் அழகா அந்த சிம்பிள் காஸ்டியூம்ஸ்லாம் கொடுத்து ஹரிணியோட வாய்ஸை அப்படி எடுத்து காட்டிருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு பாட்டு.
ஒரு பாட்டு.
aalankuyil koovum rayil.
வித்யாசாகருடைய மியூசிக், அதுக்கப்புறம் வந்து கபிலனுடைய பெர்ஸ்பெக்டிவ் திங்கிங்.
இசையில.
இதுல நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம நே நம்ம வேற மாதிரி பாக்குறோம்ல.
ம்
ஸோ இப்போ மீசை கூட ஒன்று எழுதியிருப்பாரு, நான் இதை வந்து நான் கொஞ்சிற கூந்தல் குழந்தை தான்.
நீ கூந்தல் குழந்தைதான்.
ஸோ அந்த மாதிரி அந்த வித்தியாசமான பார்வை வந்து அவருக்கு எப்பயுமே இருக்கும். அது வந்து இந்த பாட்டில் வந்து ஒன் ஆஃப் the எக்ஸாம்பிள்னு சொல்லலாம்.
ரைட்.
கேள்வி கேட்கறது ஈஸி, ஒவ்வொரு கேள்விக்கும் யோசிச்சு பதில் சொல்ல முடியாது.
பெண்கள் வந்து நிஜமாவே அந்த அளவுக்கு ஒரு பர்சனை வந்து காதல் லவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆண்கள் மட்டும் இல்ல பெண்களுமே. இப்ப எப்படி ஆண்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் வந்து நம்ம அந்த சுடிதாரை வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்து அதுல கூட சொட்ட சொட்ட நான் கண்டேங்கிற மாதிரி இதுல வந்து பெண்ணுடைய பெர்ஸ்பெக்டிவ் அழகா கொண்டு வந்திருப்பாரு.
ம் ம்
ஆஹ் என்னதான் வந்து நம்மளை பிடிக்காத ஒரு கணவர் அந்த படத்துல கல்யாணம் பண்ணியிருந்தாலும் அந்த கணவர்கிட்ட என்னென்ன குணங்கள்ல எப்படி எப்படிலாம் என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரசனையினுடைய ஒரு எடுத்துக்காட்டு.
சூப்பராக உச்சம்.